Go!
அதற்காகத்தான் அருமையான தம்பியோடு ஆண்டவர் பேசி.
ஆண்டவர் அதை செய்யும்படி சொன்னார். அதனால Alive concert June இருபத்தி ரெண்டாம் தேதி ஒய்எம்சிஏ நந்தனம்ல வைத்து, அதனால அந்த டிக்கெட்ஸ் வேணும், நீங்க அந்த கான்சர்ட்ல கலந்து கொள்ள விரும்புறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க போகும் பொழுது அந்த வாலண்டியர்
ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ஒய்எம்சிஏ நந்தனம் சென்னையிலே வைத்து ஒரு கான்சர்ட் நடத்தப்போவதாக இந்த Gersson Edinbaro கூறியிருக்கிறார். இந்த கான்சர்ட்டை நடத்த சொன்னதே கடவுள்தான் என்று சொல்லி இந்த Gersson Edinbaro கூறியிருக்கிறார்.
இந்த வருஷம் ஆண்டவர் அதை செய்யும்படி சொன்னார். அதனால Alive concert June இருபத்தி ரெண்டாம் தேதி ஒய்எம்சிஏ நந்தனம்ல வைத்து நடக்க போகிறது.
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலே தான் இந்த Gersson Edinbaro அலைவ் என்கின்ற கான்சர்ட்டை கடைசியாக நடத்தினார். அதன் பிறகு அதே போன்ற கான்சர்ட் நடத்தும்படியாக கடவுள் சொல்லவில்லை. ஆகவே கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் கான்சர்ட் நடத்தாமல் இருந்திருக்கிறார்.
ரொம்ப வருஷங்களாக கான்சர்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஜூன் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு Alive concert கோயம்புத்தூர்ல பண்ணோம். பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் வந்தாங்க. அதுக்கப்புறம் அது பண்றதுக்கு என்கிட்ட ஒரு ஏவுதல் இல்லை. ஆனால் இந்த வருஷம் ஆண்டவர் அதை செய்யும்படி சொன்னார்.
இவர் நடனமாடி கான்சர்ட் செய்து அநேக மக்களை, இளைஞர்களை தன் பக்கம் இழுத்தவர் தான் ஜான் ஜெபராஜுக்கு முன்பே. அதன் பிறகு ஜான் ஜெபராஜுடைய வருகைக்கு பின்பதாக இவருடைய மவுஸ் கொஞ்சம் குறைந்து ஜான் ஜெபராஜுடைய மவுஸ் அதிகமானது. அதை உணர்ந்த ஜெர்சன் நடனமாடிக்கொண்டே காலம் முழுவதும் ஓட்டிக்கொண்டிருக்க முடியாது, உடம்பிலே தெம்பு இருக்கிற வரைக்கும் தான் நடனமாட முடியும் என்று சொல்லி உணர்ந்து பெருங்கூட்டத்தை கூட்டி சபையாகவே நடத்தி கொண்டு வந்தார். தற்போது ஹீலிங் சென்டர் என்கின்ற ஒன்றை தான் கட்டப்போவதாக, அந்த கட்ட திட்டத்தை கடவுள் தான் கொடுத்தார் என்பதாக சொல்லுகிறார். அதை கட்டுவதற்கு அதிக பணம் தேவை. ஆகவே இப்பொழுது அந்த பணம் திரட்டும் முயற்சியாகத்தான் மறுபடியும் இந்த அலைவ் என்கின்ற கான்சர்ட்டை நடத்த நடத்துகிறார்.
ஆனா என்னன்னா, ஒவ்வொரு முறை கான்சர்ட் பண்ணும்போது நிறைய செலவாகும். இந்த தடவை இந்த ஹீலிங் சென்டரை எப்படியாவது கட்டி எழுப்பணுங்கிறனால அதில் நம்ம செலவு செய்ய போறதில்லை. அதனால ஒரு சின்ன டிக்கெட் வச்சிருக்கிறோம். அது எதுக்கு அப்படின்னு சொன்னா இந்த ஹீலிங் சென்டருக்காக ஃபண்ட் ரைஸ் பண்றதுக்காக.
இவர் ஒரு கான்சர்ட் நடத்த போகிறார். எதற்காக? ஃபண்ட் ரைஸ் பண்ணுவதற்காக, பணம் பிரி பணம் சம்பாதிப்பதற்காக. அப்ப ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடத்தி பணம் பிரிக்கிறார். அந்த நிகழ்ச்சிக்கு மக்களை இழுப்பதற்காக இவர் என்ன சொல்லுகிறார்? கடவுள் தான் இந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியை நடத்த சொன்னார் என்கிற சொல்லுகிறார் அல்லவா? இது சுத்த பொய். இதுதான் கடவுள் பெயரிலே துணிகரமாக சொல்லுகிற பொய். முதலாவது பொய்.
இந்த வருஷம் ஆண்டவர் அதை செய்யும்படி சொன்னார். அதனால Alive concert June இருபத்தி ரெண்டாம் தேதி
ரெண்டாவது இவர் என்ன சொல்லுகிறார்? சின்ன அமௌண்ட், அந்த சொற்ப அமௌண்ட் எவ்வளவு என்று சொல்லி இவர் கூறுகிற அந்த வெப்சைட்ல போய் பார்ப்போம்.
ஒரு சின்ன டிக்கெட் வச்சிருக்கிறோம். அது
அலைவ் என்கின்ற அந்த ஹீலிங் கான்செப்ட்ல போய் பை டிக்கெட் என்று கொடுத்தால் முதலாவது வருகிறதே ஐயாயிரம் ரூபாய்க்கான டிக்கெட். டைமண்ட் என்று அழைக்கப்படுகிற டிக்கெட்டுடைய விலை ஐயாயிரம் ரூபாய். குறைந்தபட்ச டிக்கெட் அதனுடைய விலை நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, அதாவது இருநூறு ரூபாய். இதை குறித்து இவர் கூறும்போது இந்த கான்சர்ட் என்று ஒர்ஷிப் கான்சர்ட் என்று சொல்லுகிறார். ஆராதனை என்பது கடவுளிடத்திலே நாம் நம்மை அர்ப்பணிக்கின்ற ஒன்று. கச்சேரி என்பது மக்களை மகிழ்விப்பதற்காக ஏற்பாடு செய்கின்ற நிகழ்ச்சி. இரண்டும் வேறு வேறு. ஆனால் இன்றைக்கு இந்த இளம் போதகர்கள் எனப்படுகிறவர்கள் ஆராதனை கான்செர்ட் என்று சொல்லுகிறார்கள். அதாவது ஆராதனை கலை நிகழ்ச்சி என்று சொல்லுகிறார்கள். இந்த ஆராதனை கான்செர்ட்ல இந்த டிக்கெட்டை பார்க்கும் முன்பதாக முதலாவது என்னெல்லாம் நடக்கிறது என்று சொல்லி இவர் சொல்லுகிறார். முதலாவது இவர் குறிப்பிடுவது, இவருடைய அந்த கூட்டத்திற்கு போனால் கடவுளுடைய பிரசன்னத்தை உணர முடியும் என்கிறதாக சொல்லுகிறார். அதாவது பணம் செலுத்தி டிக்கெட் வாங்கி இந்த கான்சர்ட்ல கலந்து கொண்டால் கடவுளுடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள முடியும். இது மற்ற கலை நிகழ்ச்சிகளைப் போல அல்ல, பரலோகம் பூமியை சந்திக்கின்ற ஒரு நிகழ்வு என்று சொல்லுகிறார். அப்போ இவருடைய கான்சர்ட் என்பது மற்ற கான்சர்ட் போல அல்லையா, பரலோகம் பூமியை சந்திக்குமா. இருநூறுல இருந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த கலை நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றால் கடவுளுடைய பிரசன்னத்தை உணர முடியும். கடவுளுடைய என்கவுண்டர், கடவுள் சந்திப்பார், கடவுளுடைய அன்பு இவைகளெல்லாம் வந்து மறுரூபமாகுதல் நடக்கும். இது மற்ற கான்சர்ட் போல அல்ல, பரலோகம் பூமியை சந்திக்கும். இது இதுதான் இந்த கான்சர்ட்டுடைய ஒரு முக்கியத்துவம் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகிறார். இரண்டாவது, இவர்கள் நடத்துகிற இந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி தானாம் உண்மையான ஒர்ஷிப், உண்மையான ஆராதனை, அது ஒரிஜினலான ஆராதனை என்பதாக பதிவிட்டிருக்கிறார். மட்டுமல்ல, மின்மயமாக்கப்பட்ட சூழமைவு, அதிநவீன ஒலி ஒளி அமைப்புகள், இந்த இசை வழியாக நீங்கள் கடவுளுடைய பிரசன்னத்துக்குள்ளாக ஆழமாக நுழைவீர்கள் என்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ கடவுளுடைய பிரசன்னம் என்று சொல்லி கடவுளுடைய பிரசன்னத்துக்குள்ளாக நுழைவதற்கு இந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியிலே நீங்கள் போனால் அதற்கு என்ன ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்? எலக்ட்ரிஃபைங் அட்மாஸ்பியர், அது மின்மயமாக்கப்பட்ட சூழமைவு மட்டுமல்ல, அதிநவீன ஒலி ஒளி அமைப்புகள், இசை, இதுதான் உண்மையான ஆராதனை என்று சொல்லி இவர்கள் சொல்லுகிறார்கள். இதன் வழியாகத்தான் நீங்கள் கடவுளுடைய பிரசன்னத்துக்குள்ளாக ஆழமாக நுழைய முடியும் என்கிறதாக சொல்லுகிறார்கள். ஆகவே இந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சிக்கு ஐ இருநூறுல இருந்து ஐயாயிரம் ரூபாய் பணம் கட்டி வர வேண்டும். அடுத்து இந்த கான்செப்டுக்கு வருவதனால் கிடைக்கிற பலன் என்ன? அற்புதம் மற்றும் சுகம் கிடைக்கும் என்பதாக சொல்லுகிறார். நீங்கள் அற்புதத்தை எதிர்பார்த்து இந்த கான்செப்டுக்கு வாருங்கள். பாஸ்டர் எடின்பரோ கேன்சர் சுகமாக்கியுள்ளார், டியூமர் சுகமாக்கியுள்ளார், பேரலைஸ் எல்லாம் மாற்றியுள்ளார். ஆகவே தைரியமாக இந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சிக்கு அற்புதத்தை எதிர்பார்த்து வாருங்கள் என்று ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடைசியாக இந்த ஆடலும் பாடல் நிகழ்ச்சிக்கு வந்தால் Gersson Edinbaro பவர்ஃபுல்லான தீர்க்க தரிசன வார்த்தையை கூறுவார் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ கடவுள் நடத்த சொன்ன இந்த கான்சர்ட்லே நீங்கள் கடவுளுடைய பிரசன்னத்தை உணர்வதற்காகவும் அற்புதத்தை பெறுவதற்காகவும் மின்மயமாக்கப்பட்ட அலங்கார ஒளி ஒளி அமைப்புகள், அதிநவீன ஒலி ஒளி அமைப்புகள், இதன் வழியாக அந்த இசைக்குழு இசையின் வழியாக ஆழமாக கடவுளுடைய பிரசன்னத்துக்குள்ளாக நுழைவதற்கு அந்த ஆத்தன்டிக் ஒரிஜினலான ஒர்ஷிப் என்று இவர்கள் சொல்லுகிறாரே, அதற்குள்ளாக நுழைவதற்கும் அற்புதங்களை பெறுவதற்கும் தீர்க்க தரிசன வார்த்தைகளை கேட்பதற்கும் நீங்கள் இருநூறு ரூபாய் முதல் ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து இந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சிக்கு நீங்கள் வர வேண்டும் என்று சொல்லி இந்த Gersson Edinbaro அந்த வெப்சைட்ல போட்டிருக்கிறார்கள். பல்வேறு விதமான டிக்கெட்டுகள் இருக்கிறது அல்லவா, அந்தந்த டிக்கெட்டுக்கு என்னென்ன கிடைக்கும் என்பதை பார்ப்போம். முதலாவது குறைந்த விலை டிக்கெட் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய், அதாவது இருநூறு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் குறைவு. அப்போ இருநூறு ரூபாய் நீங்கள் கொடுத்தால் வெல்கமிங் செக்ஷன் அது வரைக்கும் நீங்கள் வரலாம். அந்த கூட்டத்தின் முன் வரிசையில எல்லாம் வர முடியாது. கடைசியில அந்த welcome section இருக்குமில்ல, அது பக்கத்திலே நீங்கள் நின்று கொண்டு இந்த இந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியை ரசிக்கலாம். அதற்கு இருநூறு ரூபாய் நீங்கள் செலுத்த வேண்டும். இரண்டாவது பிரைஸ் பிட் ஆராதனை குழி, அதற்குடைய விலை இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய், அதாவது முன்னூறு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் குறைவு. அப்போ இந்த இடம் என்னவென்றால் நீங்கள் நின்று கொண்டு ஆராதனை செய்ய வேண்டும். Standing only worship. அப்போ நின்று கொண்டு ஆராதனை செய்ய வேண்டும். அப்போ ஸ்டேஜுக்கு பக்கத்தில் ஒரு தாழ்வான பகுதி இருக்கிறது, அங்கே நிற்பதற்கு என்றே உள்ள பகுதி, அங்கே நின்று கொண்டு நீங்கள் அந்த ஆராதனையிலே பங்கெடுக்கலாம். அடுத்ததாக சில்வர், அதனுடைய விலை நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, அதாவது ஐநூறு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் குறைவு. இதற்கு முன்பதாக நீங்கள் பார்த்த அந்த நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கான டிக்கெட் ஆகட்டும், இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கான டிக்கெட் ஆகட்டும், அதுல எல்லாம் கம்ஃபர்டபுள் இருக்காது. உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக பார்க்க வேண்டும் என்றால் ஐநூறு ரூபாய்க்கான டிக்கெட்டை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஐநூறு ரூபாய்க்கான டிக்கெட்ல மட்டும்தான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக உட்கார்ந்து என்ஹான்ஸ்டு வியூ பார்க்க முடியும். கொஞ்சம் நல்ல வியூவிலே அந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியை பார்க்க முடியும். அடுத்ததாக கோல்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய், அதாவது ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபாய் குறைவு. இப்போ இந்த இந்த ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் டிக்கெட் வாங்கினால் பணக்கார இன்னும் ஒர்ஷிப்பிலே ஆழமான ஒரு சந்திப்பு ஏற்பட தக்க அருகாமையிலே உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். அப்போ கடவுளுடைய அந்த சந்திப்பு மிகவும் அருகாமையிலே வேண்டுமா? ஒரு பணக்கார ஒர்ஷிப்பு வேண்டுமா? அப்போ நீங்கள் இருநூறு ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்தால் பத்தாது, முந்நூறு ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்தால் பத்தாது, ஐநூறு ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்தாலும் பத்தாது, நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் எடுக்க வேண்டும். ஓ கடவுளுடைய சந்திப்பு, கடவுளுடைய என்கவுண்டர் மிகவும் அருகாமையில வேண்டும் என்றால் நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் எடுக்க வேண்டும் இந்த ஆடலும் பாடல் நிகழ்ச்சியிலே.
அடுத்ததாக பிளாட்டினம் டிக்கெட் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். பிரீமியம் சீட்டிங், அது உயர்தரமான இருக்கை வசதியோடு கூட இந்த கலை நிகழ்ச்சியை பார்க்க முடியும். அதாவது உயர்தரமான இருக்கை வசதியோடு கூட இந்த ஆராதனை கலை நிகழ்ச்சியை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்தால் கூட பத்தாது, நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு டிக்கெட் எடுக்க வேண்டும். இதை காட்டிலும் உயர்ந்த ஒரு டிக்கெட் ஐயாயிரம் ரூபாய்க்கான டிக்கெட், டைமண்ட் டிக்கெட், மற்ற எல்லாவற்றை காட்டிலும் மேலான இருக்கை வசதி, முன் வரிசையிலே உட்கார வைப்பார்கள். எதோடும் ஒப்பிட முடியாத அளவிற்கு மிக அருகாமையிலிருந்து அதை பார்க்க முடியும். Unmatched views for a truly memorable worship event. மறக்க முடியாத ஆராதனை நிகழ்வை நீங்கள் டாப் டயர் சீட்டிங்கிலே உட்கார்ந்து பார்க்க வேண்டும் என்றால் ஐயாயிரம் ரூபாய்க்கான டிக்கெட்டை நீங்கள் எடுக்க வேண்டும். குறைந்த பணம் எடுக்கிறவர்கள் இந்த ஆராதனையின் கொஞ்சத்தை தான் அனுபவிக்க முடியும். அதிக பணம் செலுத்துகிறவர்கள் மறக்க முடியாத ஆராதனை நிகழ்வை அனுபவிக்க முடியும். எந்த அளவிற்கு நீங்கள் பணம் செலுத்தி டிக்கெட் பெற்றுக் கொள்கிறீர்களோ அந்த அளவிற்கு தான் நீங்கள் கடவுளுடைய பிரசன்னத்தை உணர முடியும், அல்லது கடவுளை நீங்கள் ஆராதிக்க முடியும். இதுதான் இந்த கான்செப்டுடைய ஏற்பாடு. இவ்விதமான ஒரு ஏற்பாட்டை தான் இவர் கடவுள் கொடுத்தார், கடவுள் சொல்லி இதை செய்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்பொழுது சொல்லுங்கள், இவ்விதமான ஏற்பாட்டை கடவுள் கொடுத்தாரா? கடவுள் இப்படி செய்வாரா? கடவுளை ஆராதிப்பதற்காக இப்படி டிக்கெட் போடுகின்ற ஒரு செயலை கடவுள் செய்வாரா? கடவுளிடத்திலிருந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்வதற்கு இப்படி டிக்கெட் வாங்குகின்ற செயலை கடவுள் செய்வாரா? கடவுளை ஆராதிப்பதை கலை நிகழ்ச்சி என்று சொல்லி கடவுள் சொல்வாரா? அப்போ கடவுளை ஆராதிப்பது என்பது கடவுளுக்கு நம்மை அர்ப்பணிப்பதாக வேதம் சொல்லுகிறது, கடவுள் சொல்லுகிறார். ஆனால் இவர்கள் அதை கலை நிகழ்ச்சி என்று சொல்லுகிறார்கள், ஒர்ஷிப் கான்செப்ட். அப்போ இது ஒரு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி. அங்கே ஆடலும் நடக்கும், பாடலும் நடக்கும், மக்களும் கூட சேர்ந்து ஆடுவார்கள், பாடுவார்கள், குதிப்பார்கள், என்ஜாய் செய்வார்கள், அனுபவிப்பார்கள். அப்போ மக்கள் அனுபவித்து சந்தோஷப்படுவதற்காக நடத்தப்படுகிற ஒரு நிகழ்வை இது கடவுளுக்காக செய்யப்படுகிற ஆராதனை என்றும், இது கடவுளால் அற்புதம் செய்யப்படுவதற்காக நடத்தப்படுகிற ஒரு கடவுளுடைய ஏற்பாடு என்றும் சொல்வது எவ்வளவு துணிகரமான பொய். தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். அப்போ இப்படிப்பட்ட திட்டத்தை கடவுள் கொடுத்தார் என்று சொல்லி மோகன் சி லாசரசுடைய ஆதரவு பெற்று Gersson edinbaro சொல்லுகிறார்.
என் வாழ்க்கையில் அநேக மைல் ஸ்டோன்ஸில் அங்கிள் என்னோட கூட இருந்திருக்கிறாங்க.
அன்புக்குரியவர்களே, இது எந்த கடவுளாக இருக்கும்? இந்த வேதாகமம் வழியாக நாம் பெற்றுக்கொள்ளுகிற கடவுள் உண்மையான கடவுள் இருக்கிறார் அல்லவா, அவர் இப்படி செய்வாரா? யாக்கோபு எழுதுகிறார், ஒரு கூடுகையில் அதிக பணம் உள்ளவன் மினுக்கான வஸ்திரம் போட்டுக்கொண்டு வருகிறான், அவனை முன் வரிசையிலே உட்கார வைக்கிறார்கள்.
அதே வேளையிலே ஒரு அழுக்கான துணி போட்ட ஒரு ஏழை, அந்த அளவுக்கு பணம் எல்லாம் கிடையாது. அவன் வரும்போது அவனை பார்த்து சொல்லுகிறார்கள், நீ வா, நீ வந்து இவனுடைய காலருகே உட்காரு, தரையில உட்காரு, உனக்கு சீட்டெல்லாம் தர முடியாது. அந்த பணக்கான மினுக்கான வஸ்திரம் போட்ட அந்த ஆடம்பர மனிதனுக்கு தான் நாங்கள் சீட்டு தருவோம், ஃப்ரண்ட் முன்வரிசையில சீட்டு தருவோம். நீ அழுக்கு வஸ்திரம் போட்டிருக்கிறாய், உன்னிடத்துல பணம் இல்லை, நீ வந்து கீழே தரையில உட்காரு என்று சொல்லி சிலர் செய்திருக்கிறார்கள். அதை யாக்கோபு கண்டித்து எழுதுகிறார். உங்களுக்குள்ள பட்சபாதம் பண்ணி பேதகம் பண்ணுகிறவர்களா இருக்கிறீர்கள் பணத்தின் அடிப்படையிலே. அதைத்தான் இன்றைக்கு கான்சர்ட் என்கின்ற பெயரில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிக பணம் கொடுக்கிறவர்கள் முன்வரிசையில உட்கார்ந்து நீங்கள் ஆராதிக்கலாம். கொஞ்சம் பணம் இருக்கிறது அவங்களுக்கு நாங்கள் வாய்ப்பு தருகிறோம், நீங்கள் பின்னாடி வரிசையிலே இருங்கள், இல்லை நின்று கொண்டு பாருங்கள் என்பதாக சொல்லுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக நடத்துகிற ஒரு கலை நிகழ்ச்சி என்று சொல்லி ஓப்பனாக சொன்னால் பரவாயில்லை, எங்களுக்கு பணம் தேவைப்படுகிறது, அதற்காக இந்த ஆடலும் பாடல் நிகழ்ச்சிக்கு பல்வேறு விதமான டிக்கெட் வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் பரவாயில்லை. ஆனால் இவர்கள் எத்தனை எத்தனை பொய் சொல்லுகிறார்கள் பாருங்கள். இது கடவுளுக்குரிய ஆராதனை என்று சொல்லுகிறார்கள். இங்கே கடவுளுடைய பிரசன்னத்தை உணர முடியும் என்றும் சொல்லுகிறார்கள். கடவுள் சந்திப்பார், கடவுள் என்கவுண்டர் செய்வார் என்று சொல்லுகிறார்கள். கடவுள் இந்த கூட்டத்திலே வந்து அற்புதம் செய்வார் என்று சொல்லுகிறார்கள். கடவுள் தீர்க்க தரிசன வார்த்தையை தருவார் என்றும் சொல்லுகிறார்கள். இதுதான் கடவுள் பேரிலே துணிகரமாக சொல்லுகிற பொய். கடவுள் சொன்னதனால் தான் நாங்கள் இப்படி நடத்துகிறோம் என்று வேறு சொல்லிக் கொள்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். கடவுள் இப்படி சொன்னாரா? வேதாகமத்திலே கடவுள் இப்படி சொல்லி இருக்கிறாரா? கடவுளை ஆராதிப்பதற்கு இப்படி கான்சர்ட்ல போய் ஆராதிக்க வேண்டும்? தேவனை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். ஆண்டவர் விரும்புகிற ஆராதனை எது தெரியுமா? கடவுள் என்னை மீட்டு ரட்சித்திருக்கிறார், அவருடைய மிகுந்த ஐஸ்வர்யத்தின்படி அளவில்லாத இரக்கத்தினால் என்னை மீட்டு ரட்சித்திருக்கிறார். ஆகையால் நீங்கள் உங்கள் சரீரங்களை தேவனுக்கு பிரியமும் பரிசுத்தமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களுக்கு சொல்லுகிறேன். இதுவே புத்தியுள்ள ஆராதனை. இதுதான் தேவன் விரும்பு எதிர்பார்க்கிற விரும்புகிற ஆராதனை. ஆண்டவருக்கு உங்கள் வாழ்க்கையை, உங்கள் சரீரத்தை, உங்களை முழுமையாக ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவரே, இனி என்னுடைய விருப்பத்தின்படி வாழ்வது அல்ல, நான் உமக்காக உம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக நான் வாழ்கிறேன் என்று சொல்லி அர்ப்பணித்து உங்களுடைய சுயத்தை ஒழித்து உங்களிடத்திலே காணப்படுகிற பகைமை, பெருமைகள், வெறுப்புகள், கசப்புகள், உங்களுக்கென்று உங்களுடைய மாம்சத்திற்கென்று என்னெல்லாம் இருக்குமோ எல்லாவற்றையும் ஒழித்து விட்டு இனி நான் ஆண்டவருக்குரியவன், அப்ப ஆண்டவருக்குரியவைகள் தான் என்னிடத்திலே செயல்பட வேண்டும் என்று சொல்லி ஜீவபலியாக அர்ப்பணித்து வாழ்வது அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஆராதனை. ஆனால் இவர்கள் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துவிட்டு அதற்கென்று பல லட்ச பணத்தை வீணாக்கி அதற்கான ஆடம்பர லைட்டுகள், இசை அமைப்புகள் என்று சொல்லி ஏகப்பட்ட பணத்தை விரயமாக்கி ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடத்திவிட்டு இதுதான் ஆராதனை என்றும் இதன் வழியாகத்தான் கடவுள் என்கவுண்டர் செய்வார் என்றும் சொல்வது கடவுளை அவமதிக்கிற செயல். அப்படிப்பட்ட அந்த பொய்யை நம்பி இதுதான் ஆராதனை என்று சொல்லி நீங்கள் போவீர்கள் என்றால் நீங்கள் கடவுளுக்கு எதிராக துரோகம் செய்கிறவர்களாக இருப்பீர்கள். தயவு செய்து சிந்தித்து பாருங்கள், இது எந்த கடவுள் சொன்னார் என்று சொல்லி. அவர்களுடைய தேவன் வயிறு, அந்த வயிறு பசிக்கிறது. எதை பசி? பணப்பசி, ஆடம்பர பசி, உல்லாச வாழ்க்கை என்கின்ற பசி, இந்த உலகத்தை தகாத விதமாக அனுபவிக்க வேண்டும் என்கின்ற பசி. இந்த வயிறாகிய தேவனுக்கு இவ்வளவு பசி இருக்கிறதுனால் அந்த வயிறாகிய தேவன் சொன்னதின்படி பணம் சம்பாதிப்பதற்காக இவ்வளவு காரியங்களை கடவுள் பெயரில் செய்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அவர்கள் தேவன் வயிறு. அவர்கள் கடவுள் சொன்னார் கடவுள் சொன்னார் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? அந்த கடவுள் அவர்களுடைய வயிறு. அப்போ அவர்களுடைய அந்த கான்செப்டுக்கு நீங்கள் போவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் உண்மையான கடவுளை மறுதலித்து அவர்கள் வயிறாகிய கடவுளை நம்பி போகிறீர்கள் என்று அர்த்தம். தயவு செய்து மனம் திரும்புங்கள்.